என்னுடைய பேர் சிராஜ் மஷூர். புத்தக உருவாக்கம், புத்தக வெளியீடு, புத்தக கண்காட்சி, புத்தக விற்பனை, பதிப்பாசிரியர், நூல் செம்மையாக்கம் என்று புத்தகம் தொடர்பான பல விடயங்களோடு மிக நீண்ட காலமாக நாங்கள் செயற்பட்டு வருகிறோம். கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு முப்பது வருடங்களாக இந்த துறையிலே அனுபவம் இருக்கிறது. அதுபோல புத்தகங்கள் எழுதுவது, நூல் விமர்சனம், நூலாய்வு, நூல் வெளியீட்டு நிகழ்வுகள் என்று பல விடயங்களை நாங்கள் தொடர்பட்டிருக்கிறோம். இந்த பின்புலத்திலிருந்து சில விடயங்களை பேச முடியும். இலங்கை தமிழ் புத்தக பதிப்பாளர்கள் மற்றும் விற்பனையாளர்கள் சங்கம் என்ற ஒன்றை நாங்கள் உருவாக்கி செயற்படுவதற்குரிய பின்புலத்தை தோழர் மதுசூதனன் ஆரம்பத்திலே தெளிவாக முன்வைத்தார். இந்த பின்னணியிலே தான் இலங்கை தமிழ் புத்தகங்கள் ஒரு ஆரோக்கியமான சூழ்நிலையிலே இருக்கிறதா இல்லையா என்ற விவாதங்கள் இருக்கின்றன. தொடர்ச்சியாக எங்களுடைய புத்தக கண்காட்சியிலும் சரி அல்லது வேறு நிகழ்வுகளிலும் இந்த பதிப்பகத்துறை எதிர்கொள்கின்ற சவால்கள் தொடர்பாக மிக நீண்ட காலமாக நாங்கள் பேசி வந்திருக்கின்றோம். அது தொடர்பான குறிப்பான கலந்துரையாடல்களை கூட நாங்கள் ஏற்பாடு செய்து வந்திருக்கின்றோம். அந்த பின்னணியிலே இருந்து பல விடயங்களை இங்கு குறிப்பிட்டு சொல்வது மிகவும் பொருத்தமானது. இது உண்மையில் இப்போது கொழும்பு சர்வதேச புத்தக கண்காட்சி நடைபெறுகிறது. இது இருபத்தி ஏழாவது வருடமாக நடைபெறுகிறது. இந்த புத்தக கண்காட்சியுடைய ஆரம்ப காலங்களிலிருந்து புத்தகங்களை வாங்கி பயன்பெறுகின்றவன் என்ற வகையிலும் விடயங்களை இங்கு பரிமாற முடியும். முதலாவது, ஒரு புத்தக கண்காட்சி உண்மையில் இலங்கை புத்தக கண்காட்சியாக பண்டாரநாயக்கா சர்வதேச மாநாட்டு மண்டபத்தில் நடைபெறுகின்ற கொழும்பு சர்வதேச புத்தக கண்காட்சி, Colombo International Book Fair, ஒரு சர்வதேச புத்தக கண்காட்சி என்கிற ஒரு பரிமாணத்தை பெற்றிருக்கிறது. அது இலங்கையில் நடைபெறுகின்ற ஆக பெரிய புத்தக கண்காட்சி என்பது நம்ம எல்லோருக்கும் தெரியும். ஒவ்வொரு வருடமும் செப்டம்பர் மாதம் தேசிய சாகித்ய மாதம் அல்லது தேசிய இலக்கிய மாதம் என்று சொல்கின்ற மாதத்திலே அது நடைபெறுவது ஒரு குறிப்பான விஷயம். அதுபோல அக்டோபர் மாதம் தேசிய வாசிப்பு மாதம் என்பது நமக்கு தெரியும். அவை இந்த நாட்டுடைய தேசிய பண்பாட்டோடு இணைந்த வகையிலே அது விடயங்களை செய்கிறது. அது மாதிரி ஒவ்வொரு இந்த காலகட்டத்திலே அரச இலக்கிய விருது வழங்குகின்ற, தேசிய சாகித்ய விருது வழங்குகின்ற நிகழ்வுகள் நடைபெறுகின்றன. அது மாதிரி இந்த புத்தக வெளியீட்டாளர் சங்கம் நடத்துகின்ற தனியான ஸ்வர்ண புத்தக விருது நிகழ்வுகள் கூட ஏற்பாடு செய்யப்படுகிறது. இப்படி புத்தக பண்பாட்டு காலகட்டத்திலே நாங்கள் இருக்கிறோம். அந்த சூழ்நிலையிலே தமிழ் புத்தகங்களை கொண்டு சென்று சேர்ப்பதற்குரிய சவால்கள் தான் எங்களுக்குள்ள மிக பிரதானமான பிரச்சனை. உண்மையில் தமிழ் புத்தக வெளியீடுகள் எதிர்கொள்கின்ற பிரதானமான பிரச்சனை இலங்கை சூழலிலே நாங்கள் கிட்டத்தட்ட இருபத்தைந்து முப்பது வீதமான மக்கள் தமிழ் பேசுகின்றவர்களாக இருக்கின்றோம். இதிலே வடக்கு கிழக்கு மலையகம் என்று சொல்கின்ற பிரதான மூன்று நில பண்பாடுகள் இருக்கின்றன. அதுபோல இலங்கை தமிழர்கள், முஸ்லிம்கள், மலையக தமிழர்கள் என்கின்ற தேசிய இனங்கள், அவர்களுடைய அபிலாஷைகள் என்று சொல்கிற விடயங்கள் இருக்கின்றன, அந்த எதிர்பார்ப்புகள் இருக்கின்றன. இப்படி ஒரு பன்மைத்துவம் தொடர்பாக மிக நீண்ட காலமாக பேசுகின்ற செயற்படுகின்ற நாங்கள் புத்தக கண்காட்சியும் அந்த பன்மைத்துவத்தை வெளிப்படுத்த வேண்டும் என்பதிலே மிகவும் உறுதியாக இருக்கிறோம். ஒரு இன்க்ளூசிவ் அப்ரோச், ஒரு உள்வாங்குகின்ற உள்ளிருக்கின்ற அந்த அணுகுமுறை என்பது கொழும்பு சர்வதேச புத்தக காட்சிக்கு இருக்க வேண்டும், அதனுடைய ஏற்பாளர்களுக்கு ஏற்பாட்டாளர்களுக்கு இருக்க வேண்டும் என்பதை நாங்கள் முதலிலே மிகவும் தெளிவாக வலியுறுத்துகிறோம். இதை நாங்கள் மேம்போக்காக சொல்லவில்லை. இங்கிருக்கிற நண்பர்கள் இன்னும் எங்களோடு கிட்டத்தட்ட இருபது பதிப்பகங்கள் வெளியீட்டாளர்கள் ஒருங்கிணைந்து இந்த இதை ஆரம்பித்திருக்கின்றோம். நாங்கள் எல்லோருமே நீண்ட காலமாக இந்த விடயத்தில் ஏதோ சில முயற்சிகளை செய்து அந்த முயற்சிகள் எங்களுக்கு வெற்றி அளிக்கவில்லை. தொடர்ச்சியான முயற்சிகள் கூட இருக்கின்றன. இந்த முயற்சிகள் வெற்றி அளிக்கவில்லை என்பதன் காரணமாக நாங்கள் ஒரு ஒரு ஃப்ரெண்ட்லியான ஒரு நட்பு ரீதியான கோரிக்கையாக தான் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பை ஏற்பாடு செய்திருக்கிறோம். உண்மையில் இதை ஒரு ஒரு ட்ரூலி ஸ்ரீலங்கனாக, ஒரு உண்மையான அர்த்தபூர்வமான இலங்கை புத்தக கண்காட்சியாக சர்வதேச புத்தகங்களை உள்வாங்குகின்ற அந்த சூழ்நிலையிலே நமது புத்தகங்களை இன்னும் அதிகரித்த அளவிலே தமிழ் புத்தகங்களை உள்வாங்க வேண்டும் என்கிற ஒரு அன்பான கோரிக்கையை நாங்கள் முதலிலே முன்வைக்கிறோம். அடுத்து மிகவும் முக்கியமானது புத்தக பண்பாடு என்று வருகிற போது புத்தக கண்காட்சி என்பது ஒரு மிக முக்கியமான அம்சம். நான் கூட அக்கரைப்பற்று புத்தக கண்காட்சி என்கின்ற வருடாந்த புத்தக காட்சி தமிழில் நடக்கின்ற ஒரு மிக மிக முக்கியமான புத்தக கண்காட்சியுடைய பிரதான ஏற்பாட்டாளராக இருக்கிறேன். அந்த அனுபவத்தில் இருந்தும் பல விஷயங்களை பேசலாம். ஏனென்றால் புத்தக கண்காட்சி என்பது ஒரு வணிக நடவடிக்கை என்பது எல்லோருக்கும் தெரிந்த விஷயம். ஆனால் அது வணிக நடவடிக்கை மட்டுமல்ல. புத்தகங்களை வாங்குதல் விற்பதல் என்பது அதனுடைய பிரதானமான ஒரு விஷயமாக இருந்தாலும் கூட அது புத்தக பண்பாட்டுடைய பல விடயங்களை செய்கிறது. முதலாவது அது ஒரு அறிவு செயற்பாடு. அங்கு குறிப்பாக பல அறிவு சார்ந்த செயற்பாட்டுக்கான பரிமாற்றங்களுக்கான வாய்ப்பு உருவாகிறது. அதுபோல புத்தக ஆர்வலர்களை சந்திக்கின்ற ஒரு முக்கியமான விடயமாக அது இருக்கிறது. நண்பர் ஏற்கனவே சப்ரி இங்கே முன்வைத்தார். சென்னை புத்தக கண்காட்சியிலே கலந்து கொண்ட அனுபவங்கள் எங்கள் எல்லோருக்கும் இருக்கின்ற இருக்கின்றன. அந்த அனுபவங்களின் அடிப்படையிலும் நாங்கள் சொல்கிறோம், பல தரப்பட்டவர்களை சந்திக்கின்ற ஒரு கலாச்சார திருவிழாவாக அது இருக்கிறது. இது ஒரு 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 பண்பாட்டு ஒன்று கூடல் என்ற வகையில் இலங்கையினுடைய சிங்கள, தமிழ், ஆங்கில இலக்கியவாதிகள், எழுத்தாளர்கள் எல்லாம் சந்திக்கின்ற ஒரு பொது தளமாக இது இருக்கிறது. இந்த பொது தளத்திலே தமிழ் புத்தகங்களுக்கும் தமிழ் மொழியிலே இயங்குகின்ற செயற்பாட்டாளர்களுக்கும் இன்னும் அதிகமான வெளியை, ஸ்பேஸை உருவாக்கி தாருங்கள் என்கிறதுதான் எங்களுடைய ஒரு தார்மீகமான கோரிக்கை. அந்த வகையிலே வாசகர்களை சந்திப்பது, புதிய எழுத்தாளர்களோடு உறவுகளை ஏற்படுத்துவது, குறிப்பாக தமிழுக்கும் சிங்கள மொழிக்கும் இடையிலான பண்பாட்டு பரிவர்த்தனையை பல வகையிலும் அதிகரிப்பதற்கான ஒரு வாய்ப்பையும் இது உருவாக்கி தருகிறது. நான் தற்போது அரச இலக்கிய குழுவிலும் ஒரு அங்கத்தவராக இருக்கிறேன். இந்த முறை தேசிய இலக்கிய விருதிலே தேசிய மொழிகளுக்கு இடையிலான மொழிபெயர்ப்புக்கு தனியான ஒரு புதிய விருது அறிவிக்கப்பட்டது. ஏனென்றால் நமது ரெண்டு பிரதான தேசிய மொழி மொழிகளுக்கிடையிலும் அதிகமான இலக்கிய மொழி ஊடாட்டங்களும் பரிவர்த்தனையும் தேவை. பண்பாட்டு பரிவர்த்தனையுடைய மிக முக்கியமான அம்சம் என்ற வகையிலே தான் அது அறிமுகப்படுத்தப்பட்டது. அந்த அடிப்படையிலே இலங்கையிலே ஒரு ட்ரைலிங்குவல் கம்யூனிட்டிஸ் உள்ள ஒரு நாடு பிரதானமாக, அதுபோல சிறுமொழிகள் பல இருக்கின்றன. அது தனியாக பேசப்பட வேண்டிய விஷயம். அவர்களுக்கும் இந்த இந்த பண்பாட்டு உள்ளீடிலே உரிய இடம் கொடுக்கப்பட வேண்டும். உதாரணத்துக்கு போர்த்துகீச மொழி பேசுகின்ற, மலாய் மொழி பேசுகின்ற, தெலுங்கு மொழி பேசுகின்ற, மலையாளி மொழி பேசுகின்ற, இப்படி அடுக்கிக் கொண்டே செல்லலாம். இலங்கைக்கு இப்படி பத்தொன்பது இருபது வித்தியாசமான மொழிகள் பேசுகின்ற சமூகங்கள் இருக்கின்ற சூழலை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நாங்கள் இப்போது பேசுவது பிரதான மொழிகள் மட்டும்தான். இந்த மூன்று பிரதான மொழிகளிலும் விடயங்களை முன்வைக்கின்ற போது அதுக்கான சரியான வாய்ப்புகள் இங்கு உருவாக்கப்பட வேண்டும். அதற்கான ஒரு கோரிக்கையாகத்தான் இது இருக்கிறது. அரச இலக்கிய விருதிலே கூட நீங்கள் பார்த்தால் ஆங்கில சிங்கள இலக்கியம் நூல் வெளியீடுகள் ஒப்பீட்டளவிலே மிகவும் முன்னேறிய நிலையில் இருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். ஆனால் தமிழ் புத்தகங்களை பொறுத்தவரை வெளியீடு என்பது, அதனுடைய சந்தை வாய்ப்பு என்பது பல சவால்களோடு இருக்கிறது. அந்த சவால்களிலே பிரதானமான ஒரு சந்தை வாய்ப்பு, பிரதானமான ஒரு கலாச்சார ஊடாட்டம் புத்தக கண்காட்சியிலே கிடைக்கிறது. அவை இந்த பிரமாண்டமான கொழும்பு சர்வதேச புத்தக கண்காட்சியிலே கிட்டத்தட்ட இருநூறு புத்தக விற்பனை அரங்கம் இருக்கிற இடத்திலே ஒரு மூன்று தமிழ் புத்தகங்களுக்கு மட்டும்தான், புத்தக விற்பனை நிலையங்களுக்கு மட்டும்தான் தொடர்ந்தும் அங்கீகாரம் கொடுப்பது என்பது உண்மையில் போதாது. ஆக குறைந்தது ஒரு பத்து அரங்கங்களாக உருவாக்கப்பட வேண்டும். அப்போது அதில் யார் அதை எடுத்துக்கொள்வது என்பதை கூட நாங்கள் வேண்டுமென்றால் பேசி தீர்க்க முடியும் என்று நாங்கள் பேசியிருக்கின்றோம். அது பிரச்சனை அல்ல. ஆனால் அந்த கல்ச்சரல் ஸ்பேஸை நீங்கள் உருவாக்கி தாருங்கள் என்ற ஒரு கோரிக்கையை தான் சொல்கிறோம். ஒவ்வொரு முறையும் நிர்வாக கெடுபிடிகள், நிர்வாக நடைமுறைகள், அங்கத்துவம் என்று இப்படியான சில உடனடி காரணங்கள் சொல்லப்படுகின்றன. ஆனால் அந்த உடனடி காரணங்கள் எப்போதுமே ஒரு ஆரோக்கியமான ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு பதிலாக இல்லாமல் இருப்பது எங்களுக்கு கவலை தருகிறது. இங்கே பார்வையாளராக இருக்கின்ற சிலர் கூட இதிலே தொடர்ந்து முயற்சித்தவர்கள் இங்கே இருக்கிறீர்கள். உங்களுக்கு நான் சொல்லுகிற விஷயங்கள் தெரியும். நாங்கள் ஒவ்வொன்றாக விலாவாரியாக சொல்லாவிட்டாலும் ஒரு நல்ல உரையாடலுக்கும் ஒரு வாய்ப்புக்குமான ஒரு சந்தர்ப்பத்தை கேட்கிறோம். இருபத்தி எட்டாவது கொழும்பு சர்வதேச புத்தக கண்காட்சி இன்னும் ஒரு உள்ளீர்க்கின்ற வகையிலான ஒரு இன்க்ளூசிவ் புக் ஃபேராக அமைய வேண்டும் என்பதுதான் எங்களுடைய பிரதானமான கோரிக்கை. அந்த வகையிலே நாங்கள் இதை விரித்து சொல்லவில்லை. எப்போதும் புத்தக கண்காட்சியோடு இணைந்து பல நிகழ்வுகள் நடைபெறுவது வழக்கம். கொழும்பு சர்வதேச புத்தக கண்காட்சியிலும் தனியான அரங்கங்களிலே புத்தக வெளியீடுகள் நடக்கின்றன, ஊடாட்டங்கள் நடக்கின்றன. பிரதானமாக பிரபல்யமான எழுத்தாளர்கள் வந்து புத்தக நிலையங்களை வந்து புத்தகங்களை ஒப்பமிட்டு வழங்குகின்ற, வாசகர்களை நேரடியாக சந்திக்கின்ற விசேடமான நிகழ்ச்சிகள் நடைபெறுகின்றன. இந்த பண்பாட்டு பரிவர்த்தனையில், இந்த பண்பாட்டு ஊடாட்டத்திலே தமிழ் மொழி சார்ந்த செயற்பாடுகளுக்கும் இன்னும் அதிக வாய்ப்புகளை உருவாக்கி தர வேண்டும் என்கிற ஒரு தார்மீகமான கோரிக்கையை நாங்கள் இந்த இடத்திலே வைக்கிறோம்.